நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது Armstrong TV.
இன்னும் நிறைய பேர் இருக்காங்க. ஆனால் இதுக்கு இமயமலை மாதிரி இருந்து உழைச்சி செய்த கலைவாணனை என் வாழ்நாளில் நான் மறக்க மாட்டேன்.
கடைசி தம்பியினுடைய மகன் இவர். இவர் தான் இன்றைக்கு காங்கேயநல்லூரில் வாரியார் சாமியினுடைய அந்த கோயிலை நிர்வகித்து விட்டு வர்றார். அவர் ரெண்டு வார்த்தை பேசணும். நல்லா பேசக்கூடிய புகழனார், அவர் பேரே புகழனார் தான்.
அனைவருக்கும் வணக்கம். ஒரே செய்தி, அதாவது இப்போ அண்ணா பேசணும்னு சொல்ல, அது ஒன்று நிறைய யோசிச்சுக்கிட்டு வந்தேன். ஆனால் அதுக்கெல்லாம் நேரம் இல்லை. அது அதை இப்போ அண்ணா சொன்ன போது தான் எனக்கு நினைவு வந்தது. கந்தர் அனுபூதி பற்றி நிறைய பேர் பேசினாங்க. ஆச்சாரியார் அதுக்கு சுரம் போட்டு கொடுத்தாரு. ஐம்பத்தோரு ராகம், ஐம்பத்தொன்னுக்கு ஐம்பத்தோரு ராகத்துக்கு ஆரோணம் அவரோணம் போட்டு அந்த புஸ்தகத்தை அஞ்சு வருஷமாக கேட்டுங்கிறேன். தக்கேசி அண்ணா கிட்ட. யாருக்கிட்டனா இருக்குதா? பழைய மாணவர்களுக்கு எழுந்தருள் இருக்கிறீங்க, யாருக்கிட்ட இருக்குதா? கேட்குறேன்னா அவர் எட்டு வயசுல மாதிரி எனக்கு பத்து வயசு இருக்கும்போது எங்கள் மாமா அவ ஆச்சாரியார்கிட்ட படிச்சவர் துரை சோம வாரியார் சாமி சொல்லுவார், ஏம்பா ஓதுவார் வந்தால் ஒரு துண்டு கொடுங்கப்பா.
அண்ணன் டி கே எஸ் கலைவாணன் அவர்கள் சார்பில் உலகத் தமிழ் இசை கழகம் ஆரம்பித்திருக்கின்ற இந்த விழாவும் சேர்ந்து முப்பெரும் விழாவிற்கு இங்கு வந்து சிறப்பு செய்த சான்றோர் பெருமக்கள் அனைவருக்கும், வந்து இவ்வளவு நேரம் காத்திருந்த அன்பு உள்ளங்கள் உங்கள் அனைவருக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். ஒளிப்பதிவு செய்தவர்கள் மற்றும் அத்தனை பணிகளை செய்து கொடுத்த உதவியாளர்கள் அனைவருக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றியை சங்கரதாஸ் சுவாமி நினைவு மன்றத்தின் சார்பில் தெரிவித்துக் கொள்கிறோம். வணக்கம்.